அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் எழுபத்தி மூணு, மூஸா Vs கிழ்று. இதில் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த கப்பலில் ஏற்றி பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த கப்பல் ஓரத்தில் ஒரு சிட்டுக்குருவி வந்து கப்பலின் ஒரு ஓரத்தில் அமர்ந்து கடலில் ஒரு இரண்டு முறை கொத்தி தண்ணீர் குடித்தது. அப்போது கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசாவை பார்த்து கேட்கிறார்களே, மூஸா அவர்களே, இந்த சிட்டுக்குருவி இந்த கடலில் கொத்தியதால் எவ்வளவு தண்ணீர் குறையுமோ அது போன்ற அளவுதான் என்னுடைய ஞானமும் அளவுதான் உன்னுடைய ஞானமும் அந்த அளவுதான். அல்லாஹ்வின் ஞானத்திலிருந்து எதுவும் குறைந்து விடாது. அல்லாஹ் இந்த உலகத்தில் வந்திருக்கிற அறிவு ஞானம் என்பது இந்த கடலை போன்றது. அதில் உனக்கு கொடுத்துருக்கிறதும் நான் பெற்றிருக்கிறதும் என்ன, அந்த கடல்லேருந்து கொத்தி எடுத்துச்சு அந்த கிளி குருவி சிட்டுக்குருவி அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு ஒரு அறிவுரையை முதல்ல சொல்கிறாங்க. சற்று நேரம் கழிந்ததும் கப்பலின் பலகைகளில் ஒன்றை கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கலற்றி அந்த கப்பலில் ஒரு டேமேஜை ஓட்டை போடுகிறார்கள். இதை கண்ட மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நம்ம கிட்ட எந்த ஒரு காசும் வாங்காம இலவசமாக கட்டணம் எதுவுமின்றி ஏற்றிய இந்த மக்கள் மூழ்கட்டும் என்பதற்காகவா இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்கிற, இந்த ஓப்ப கப்பலில் நீ ஓட்டையை போடுற, ஒரு பலவையை உடைத்து விட்டீரே என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்டார். உடனே மூசாவே, நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையோடு இருக்க மாட்டா மாட்டீர், அதற்கான ஆற்றல் உனக்கு இல்லை என்று எச்சரிக்கிறாங்க. என்ன, நீ பொறுமையோடு இருக்க மாட்டாய் என்று நான் உனக்கு முன்னாடியே சொல்லலையா, எச்சரிக்கை செய்யலையான்னு கேட்குறாங்க. அதற்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் மறந்து விட்டதற்காக என்னை நீர் குற்றம் பிடிக்காதே, என்னை மன்னிச்சிரு, மறந்துட்டேன், இனிமேல் அப்படி நடக்க மாட்டேன் என்று கேட்டுக்கொண்டார்கள். எனவே முதல் பிரச்சனை மூசாவிடமிருந்து மறதியாக ஏற்பட்டு விட்டது. இரண்டாவது, கடல் வழி பயணம் முடிந்து மீண்டும் இருவரும் நடந்து போய் கொண்டிருக்கும் போது, தரையில் நடந்து கொண்டு நடந்து போய் கொண்டிருக்கும் போது அப்போது ஒரு சிறுவன் ஏனைய சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தான். கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதன் அந்த ஒரு சிறுவனுடைய தலையை மேலிருந்து பிடித்து அப்படியே திருவி தனியாக கலட்டி ஆளை காலி பண்ணிட்டாங்க. என்ன, தலையை முறித்து விட்டார்கள். உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யாரையும் கொலை செய்யாத, எந்த ஒரு பாவமும் செய்யாத இந்த தூய்மையான ஆத்மாவை கொன்றுவிட்டீரே என்று அவர்களிடம் கேட்கிறார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்து தொடர்வோம். தொடருங்கள்.